வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கின்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதுவரை பார்த்த பதிவுகளிலேயே துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு சிறப்பான சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? இப்போ அந்த மூலிகை சாம்பிராணி பற்றி நான் உடனே சொல்லி முடிச்சிடுறேன். ஐயா, அந்த மூலிகை சாம்பிராணி எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான முறையில் சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சி பொடியாக்கி கொடுத்தோம். நல்லது நடக்கணும்னு நினச்சி கொடுத்தோம். நல்ல மனசோடு கொடுத்தோம். வாங்கினவங்களும் மனசார வாங்கினாங்க. இன்னைக்கு வாங்கினவங்களே தான் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த மூலிகை சாம்பிராணிக்கு கிடைச்ச வெற்றியாக நான் பார்க்குறேன். அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆனதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மனநிறைவாக இருக்குது. சரிங்களா? புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த இலவசமாக ஆன்மீக பொருட்கள் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கும். அந்த ஆஃபர் எல்லாமே இருக்குது. ஆடி மாதத்தில் கொடுத்தோம். இப்போ தொடர்ந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறனால அந்த ஆஃபர் இன்னுமே இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த நேரத்தில் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். முதல்ல துலாம் ராசிக்காரர்கள் சித்திரை 3ஆம் பாதம், 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். குறிப்பாக அந்த கிரகநிலை என்ன மாதிரி இப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு, ராகு பகவான் பாகிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என இந்த கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்போ இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் முதல்ல இது எந்தெந்த டேட்லேருந்து வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 11ஆம் தேதி அன்று லாபஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்து வரக்கூடிய 14ஆம் தேதி அயன சயன போகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் ராசிக்கு மாறுகிறார். அதுக்கு அடுத்த நாளே 15ஆம் தேதியே தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்த நாள் 16ஆம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்து சூரியன் அயன சயன யோக போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்து வரக்கூடிய கடைசியாக 29ஆம் தேதி அன்று அயன சயன போகஸ்தானத்திலிருந்து புதன் ராசிக்கு மாறுகிறார். இதனுடைய தாக்கங்கள் தான் இந்த செப்டம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்க போகுது. சரிங்களா? முதல்ல பொதுவான சில விஷயங்களை பார்த்துட்டு அடுத்து இந்த நட்சத்திரங்கள், இந்த ராசியில இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான பலன்களையும் இப்போ பார்ப்போம். முதல்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவா என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயா இவர்களுக்கு இந்த கணவன் மனைவிக்கிடையே தற்பொழுது இந்த கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருந்திருக்கும். கடந்த சில காலமா கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? அது எல்லாமே இனி தீரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த ஒருத்தருடைய அருமை என்னன்றதை இன்னொருத்தர் உணரக்கூடிய தருணமாக இது அமையும். எப்படின்னா, கணவனுடைய அருமை என்னன்றது மனைவி உணரக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாகும். மனைவியுடைய அருமை என்னன்றது இந்த கணவன் உணரக்கூடிய சில சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். அதே போல உறவினர்களிடம்தான் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஏன்னா இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வேலைக்காக, தொழிலுக்காக, பணத்திற்காகன்னு சில விஷயங்களை கொண்டு வருவாங்க. அதை நீங்கள் உங்கள் காதுக்கு வருது அப்படின்னாவே எதுக்காக வராங்க, எதை நோக்கி வராங்க, எதை எதிர்பார்த்து வராங்கன்னு நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய, தொலைநோக்கு பார்வையில் நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி யோசிச்சிட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா அவங்க தேவைக்கு உங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சில சூழ்நிலைகளை உருவாக்கிடுவாங்க. சரிங்களா? இந்த காலகட்டம் நீங்கள் முடியாதவங்களுக்கு இப்பன்னு இல்லை, எப்போவுமே துலாம் ராசிக்காரங்க நீங்கள் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் ஒரு 1 ரூபா எடுத்து முடியாதவங்களுக்கு அவங்களுடைய மனம் மகிழக்கூடிய அளவில் உங்களால் முடிஞ்ச ஒரு தானத்தை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதை பண்ணிட்டு அந்த தானத்தை செஞ்சுட்டு அவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து மனதார நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சி அடைய என்ன தேவையோ அதை இந்த இறைவனும் பிரபஞ்சமும் கொடுக்கும். ஏன்னா இப்போ நாம் தான் சில விஷயத்த தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறோம். பதிவுகள்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஏன் நாங்கள் இந்த ராசி பலன் வீடியோக்கள் பார்த்ததுலேயே உங்களுடைய பதிவுகள் தான் எங்களுக்கு மிக தெளிவான சில விஷயங்கள்லாம் புரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லியிருந்தீங்க, வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருந்தீங்க. நான் அதுதான், நீங்கள் இங்கே குழப்பிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அது இதுன்னு எதை எதையோ போட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டு உங்கள் லைஃப்பை வந்து கேள்விக்குறியாக்க வேண்டாம். நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கக்கூடிய நல்லதாகட்டும் கெட்ட பலன்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அந்த மனிதனை சுற்றி உள்ள ஒரே ஒரு விஷயம் என்ன, ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒன்று அந்த மனிதனுக்கான சுயஜாதகம், அந்த மனிதனுடைய சுயஜாதகம் என்ன சொல்லுது, எப்படிப்பட்ட எதிர்காலத்தை சொல்லுது அப்படின்றது. ரெண்டாவது விஷயம், அந்த ஜாதகத்தின்படி அந்த மனிதன் செய்யக்கூடிய விஷயங்கள், அதற்கான கர்மா. சரிங்களா? அதுதான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய பலன்கள். அப்ப சுயஜாதகம் பிளஸ் பிரபஞ்சம், இது ரெண்டினுடைய பலன்களை தான் மனிதன் வந்து அனுபவிக்கிறான். புரியுதுங்களா? ஆகவே சுயஜாதகத்தில் உள்ள அமைப்பின்படி அந்த மனிதனுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்குது. அதன் மூலமா அந்த மனிதன் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கான பலன்கள் கர்மாவா அந்த மனிதனை வந்து சேருது. இதுதான் இன்று வரை மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே இந்த ஃபார்முலா வச்சுதான். ஏன்னா நிறைய பதிவுகள் இந்த ஃபார்முலா ஃபார்முலான்னு சொல்றப்ப நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, ஏன் அந்த ஃபார்முலா ஃபார்முலான்றீங்களா, அதில் என்ன ஃபார்முலா அது அப்படின்னு. இதுதான் ஃபார்முலா, வேற ஒன்றும் இல்லை. நம்மளை வந்து ஆட்டி வைப்பதுன்றதை விட நம்மளுடைய வாழ்க்கை என்னென்னு நிர்ணயம் செய்வது இந்த ரெண்டு விஷயங்கள் தான். உங்களுடைய சுயஜாதகமும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கான கர்மாவும் தான். இது ரெண்டும் தான் ஒரு மனிதனுடைய லைஃப்பை உச்சத்தில் போக போதா இல்லை அந்த மனிதன் கஷ்டப்பட போகிறானா அப்படின்ற பல விஷயத்தை தீர்மானிக்குது. ஆகவே இங்கே எப்போ யாருடைய லைஃப் வேணாலும் மாறும். சில பேர் உச்சத்துக்கும் போகலாம், சில பேர் உச்சத்திலிருந்து கீழேயும் விழுகலாம். ஆக மொத்தம் எதுவுமே இங்கே நிலையே கிடையாது. அதை நம்ம மைண்டில் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இங்கே எதுவுமே நிலை கிடையாது, நிலையான விஷயம் இல்லை. அப்போ இந்த காலகட்டம் என்ன நல்லதை அடையணுன்றது தான் ஒவ்வொருத்தருடைய தேடலாகவும் இருக்குது. அப்படி தேடினதின் விளைவு தான் இந்த பதிவும் உங்கள் கண்ணில் பட்டிருக்கும். இதே ராசிக்காரர்களில் இந்த எந்தெந்த நட்சத்திரம், அந்த சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவர்கள், துலாம் ராசியில் சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவர்கள், அவர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த மாதத்தில் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை நான் முன்னாடியே சொல்கிறேன், சரிங்களா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவங்களுடைய ஃபேமிலியில் வாக்குவாதங்கள் ஏற்படும். ஏதாவது உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி சில பேர் பேசுகிறத பார்ப்பீங்க. இதனால் வீட்டில் சலசலப்பு ஏற்படும். இதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. எது இந்த நேரத்தில் மைனஸாக நடக்குதுங்க, இதுதாங்க உங்களுக்கு ப்ராப்ளமாக வருதுங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த நேரத்தில் அது நடக்க விடாமல் பார்த்துக்கிறதா புத்திசாலித்தனம், சரிங்களா? அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாதுரியமாக பேசி சண்டை வராமல் சமாளிக்கிறது தான் இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம் ஃபேமிலியில், சரிங்களா? அதே போல் வேலை, தொழில் இது போன்ற விஷயங்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ற சில விஷயத்தெல்லாம் நீங்கள் ஆராய்ஞ்சிட்டு தான் பண்ணணும். குறிப்பாக இந்த சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவர்கள் வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கவனமாக இருக்கணும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்களே கரெக்டாக போனாலும் இங்கே வண்டி ஓட்ட தெரியாதவங்க நிறைய பேர் பெரிய பெரிய வண்டிலாம் வச்சுருக்காங்க. நம்ம கவனமாக இருக்கணும். ஹார்ன் அடிக்காமல் திரும்புறது, இண்டிகேட்டர் போடாமல் கட் பண்ண, அப்படியே வண்டியை லெஃப்ட்டு ரைட்டுன்னு கட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய சேட்டைகள் பண்ணுறாங்க ரோட்லேயே. அதனால் ரொம்ப கவனமாக நம்ம வந்து வாகனங்களை பயன்படுத்த கற்றுக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிஞ்ச அளவுக்கு யார் விஷயத்திலும் தலையிடாமல் வார்த்தைகளில் கவனம் செலுத்தணும். அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளும் விடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இதே பார்த்தீங்கன்னா இதே துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் எப்படின்னா மன வலிமையுடன் இருக்க வேண்டிய நேரம். எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இழுப்பறி அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குறிப்பாக எதை தொட்டாலும் ஏதோ ஒரு இழுப்பறியாக இருக்குதுங்க, எதை கொடுத்து எதை பண்ணாலும் ஏதோ ஒரு தாமதம், ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், சரிங்களா? வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். திடீர் திடீர்னு வெளியூர் போகிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். சந்திரன் சஞ்சாரம் இருப்பது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், மனதில் உற்சாகத்தை கொடுக்கும்.
சரிங்களா? இழுப்பறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலமாக இது இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் டிலே ஆகுது அப்படின்னாவே உடனே நீங்கள் மைண்ட் அப்செட் ஆகிடக்கூடாது. ஏன்னா நம்ம உடஞ்சி போய் உக்காந்துட்டா இனி அதை எடுத்துக்கட்டி பண்ண யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? யாரும் நமக்காக இக்கட்டான சூழ்நிலையில் வந்து நிற்பாங்களான்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் டவுட்டு தான். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. மற்றவங்களுக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு சூழ்நிலையும் போய் நின்று இன்றைக்கி உங்கள் சூழ்நிலையை திரும்பி பார்க்க ஆள் இல்லை. இப்போ தான் சில பேருக்கு தெரியும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மற்றவங்க எவ்வளோ சுயநலமாக இருக்காங்க அப்படின்றது எல்லாமே இப்போ கண்ணெதிராக பார்த்துட்ருப்பீங்க. அதே போல் வேலையில், வருமானத்தில், அதாவது பொருளாதார ரீதியாக வீக்காக இருந்தாவே நம்மளை தூக்கி கணம் பார்ப்பாங்க. கரெக்டுங்களா? நம்மளுக்கு மரியாதை தர மாட்டாங்க. நம்ம ஒரு இடத்துல வந்து சரியான ஒரு மரியாதை தராமல் இப்படிலாம் மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய நபர்களும் இந்த ராசிக்காரர்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. ஆகவே இவர்களை பொறுத்தளவுக்கு இந்த வரக்கூடிய இந்த மாதம் குறிப்பாக இந்த விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், துலாம் ராசியில் விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நடுவில் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும், அவ்வளோதான். ஆனால் அதை நீங்கள் பெருசாக மைண்ட் எதுவும் போட்டு குழப்பிக்க தேவையே இல்லை. வியாபாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய நேரம் ஏற்படும். கொஞ்சம் நேரங்காலம் பார்க்காம அலைச்சல் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நேரம் பார்க்காம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வரக்கூடிய ஒவ்வொரு சவால்களையும் எதிர்கொண்டு வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? ஆகவே இப்போ நம்ம இந்த துலாம் ராசி எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நட்சத்திர பலன்கள் என்னன்றதையும் சொன்னோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் மகாலட்சுமி தாயாரை வணங்க பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமைகள்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான். சரிங்களா? செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்குன்னு கேட்டிங்கன்னா 13ஆம் தேதியும் 14ஆம் தேதியும். இதே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 7, 8. சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டத்தையே முழுமையாக நம்பாத நபர்கள், உழைப்புக்கு முக்கியம் கொடுக்கக்கூடிய நபர்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு அந்த மனிதனுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் சரியாக வந்து சேர்ந்துருச்சுனாவே அதுதான் கடவுள் கொடுக்கக்கூடிய நிரந்தர அதிர்ஷ்டம், பெரிய அதிர்ஷ்டம்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகிறோம், 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் வேலை செய்கிறோம். பல வருடங்கள் போகுது, திரும்பி பார்த்தா எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த பக்கம் காசு வருது, இந்த பக்கம் காசு வர்றதுக்கு முன்னாடியே பல செலவுகள் ரெடியாக நிற்கிது. துலாம் ராசிக்காரர்கள், அது திருமணமானவங்களுக்கெல்லாம் தெரியும், வாழ்க்கை என்பது சாதாரண விஷயம் இல்லைன்றதை கண்டிப்பாக கண்ணெதிர அனுபவிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஆனால் எல்லா நேரமும் எல்லா கிரக நிலையும் வந்து மோசமான பலன்களை தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. இங்கே நல்லது நடக்கக்கூடிய காலங்களும் இருக்குது. அதற்கான அறிகுறிகள் எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்கன்னா, நல்லது நிறைய உங்கள் கண்ணில் படும், நல்ல விஷயங்கள் நிறைய காதில் கேட்பீங்க, நல்ல நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். அப்போ நீங்களே உங்களையே அறியாமல் உங்களை சுற்றி அந்த நல்ல அதிர்வலைகள் பாசிட்டிவாக உருவாக ஆரம்பிக்கும். அப்போ உங்கள் மனசில் ஒரு விஷயம் தோணும் பார்த்தீங்களா, எதை தொட்டாலும் இனிமே என் வாழ்க்கையில் வெற்றியை நான் பெறுவேன், அதற்கான மனிதனாக நான் மாறிட்டேன்னு உங்களுக்குள்ள ஆழமாக ஒரு வார்த்தை ஒலிக்கும். ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்லேயே ஐயா நீங்கள் பாசிட்டிவாக யோசிக்க சொல்கிறீங்க, ஆனால் அந்த பாசிட்டிவாக யோசிக்க கூட முடிய மாட்டேங்குது. எதை எப்போ நினச்சாலும் ஏதாவது ஒன்று நெகட்டிவாக பயமுறுத்துகிற மாதிரி சில விஷயங்களை நானே யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அப்போ என்னென்னா மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. பெரும்பாலானோர் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க தான். அவங்களால தான் அவங்களுக்கான அந்த எதிர்காலத்தை சரியாக அவங்களால வடிவமைச்சிக்க முடியல. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதற்கான அதிர்வலைகள் தான் நம்மளை வந்து சேரும். சரிங்களா? நீங்கள் ஒரு விஷயம் மாறல, கிடைக்கல, எனக்கு எதுவும் வரல அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அதை தான் திரும்ப திரும்ப பிரபஞ்சம் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இப்போ நம்ம கிரகங்கள் ரீதியாக ஜோதிட ரீதியாக பலன்களை பார்த்தோம். இந்த பதிவுகளில் நான் சில பதிவுகள் இதுக்கு முன்னாடி எல்லாத்திட்டையும் கேட்டுகிட்டே இருந்தேன். ஏன் யார் யாருங்க அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டு இருக்கீங்க, சில பேர் அலாரமே இல்லாமல் தானாக எந்திரிச்சு உட்காந்துட்டு இருப்பீங்களே அப்படின்லாம் கேட்டேன். அப்பா, நான் கேட்டதுக்கு எவ்வளோ கமெண்ட்டு, எத்தனை இவ்வளோ பேர்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்போ எத்தனை பேர் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தன்னை தானே, அதாவது அலாரமே இல்லாமல் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்துக்கு எதுக்கு நம்ம கண் விழிக்கிறோம்னே தெரியாமல் அந்த நேரத்தில் விழிச்சு எந்திரிச்சு உட்காந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அந்த கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட பதிவுகளை அப்போ பாருங்கள், உங்களையே அறியாமல் இந்த பிரபஞ்சம் வந்து உங்களை எழுப்புது. அந்த நேரம் அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி ஐயா நல்லதை நாளைக்கு அடையக்கூடிய நபர்கள், நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு சிம்டம் இப்படி தான் தெரியும். அதுக்கான ஒரு அதான் சொல்கிறேன்ல, இப்போ நீங்கள் அந்த டைமில் எந்திரிச்சிட்டு இருந்திருப்பீங்க, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துட்டு இருப்பீங்க, எதுக்கு எழுந்திருக்கீங்கன்னே தெரியாமல் திரும்பியும் படுத்து தூங்கியிருப்பீங்க. இப்போ இந்த பதிவை பார்க்க வந்திருப்பீங்க. இந்த பதிவை பார்க்குறப்ப நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன், ஐயா நீங்கள் அதிகாலையில் எந்திரிக்கிறீங்கன்னா காரணம் இல்லாமல் இல்லை, அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த நேரம் நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்க. அந்த நேரத்தில் நல்லதே நினைங்க, நல்லதே யோசிங்க, அது எல்லாமே உங்கள் லைஃப்பில் சீக்கிரமாக வந்து சேரும்னு நான் சொல்கிறேன்னு வைங்களேன். இப்போ இந்த விஷயம் உங்கள் காதுக்கு வருதுல்ல, அப்போ நீங்கள் அந்த அதிகாலை எழுந்ததற்கான காரணம் என்னன்றது இப்போ நான் சொல்லும்போது அந்த விஷயம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இப்படி தான் நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொள்ளக்கூடிய மனிதர்கள், இறைவனின் அருளை பெற்ற மனிதர்களுக்கு எங்கேயாவது யாரோ ஒரு மனிதர் மூலமாக கிடைக்க வேண்டிய விஷயம் அந்தந்த நேரத்தில் வந்து கிடைச்சிரும். அவர்கள் அழகாக முன்னேறி போயிடுவாங்க. ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் வெற்றிக்கான காலமாக இருக்கும் போது அதுக்கு வேற யார் காரணம் இல்லை, நீங்களே காரணமாக இருப்பீங்க. நான் அதுதான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். நம்ம வெற்றிக்கு காரணம் பெரும்பாலும் நாமளாக தான் இருக்கணும். அப்போ தான் அது நிலையான வெற்றியாக இருக்கும். தொடர்ந்து நம்ம அந்த வெற்றியை பெறவும் முடியும். இங்கே மற்றவங்க நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாகட்டும் வெற்றியாகட்டும் எந்த அளவுக்கு கேரண்டின்றதெல்லாம் சொல்ல முடியாத ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இப்போல்லாம் குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை பண்ணுறவங்களாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு வாழ்க்கை அவ்வளோ சாதாரணமல்ல. 4 திசையிலும் நம் பார்வைகள் இருக்கணும். பார்த்து பார்த்து வாழ வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அவை இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. அடுத்த பதிவு எந்த ராசிக்கு பார்க்கலான்றதையும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இனி இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். இறைவனுடைய அருளால் இனி உங்களுக்கு தெளிவான பாதைகள் அமையும். நன்றி, வணக்கம்.